நண்பர்களை பேசலாம். Welcome back Mallika TV YouTube channel. உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடி நண்பர்கள். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது, ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிவிடுங்க. ஓகே நண்பர்களே, வாங்க தொடர்ந்து பேசலாம். லைவ்ல திடீர்னு கமாண்டில் வராமல் போயிட்டு நண்பர்களே, செல்ல குட்டிகளே, அதனால் மறுபடியும் வந்திருக்கேன். ஸோ எல்லோரும் பார்த்து செய்யுங்க நண்பர்களே. எனக்கு என்ன ஆச்சுன்னு தகிர்னா திடீர்னு கமாண்டில் வராமல் போயிட்டேன். எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி ஆகுதுன்னே தெரியல தகிர்னா. திடீர்னு அப்படியே ஸ்டக் ஆயிடுது. எதுக்காக இப்படி ஆகுதுன்னே தெரியல, கடுப்பாகுது. வாங்க ஒரு சேனலை நம்ம லைவ் போடுறதுக்குள்ள விடிஞ்சு போச்சுப்பாங்க. ஒரு ரெண்டு நண்பர்கள் பேசி இருந்தாங்க, அதுவும் போச்சுப்பாங்க. கௌதம்னா வணக்கம் நண்பா, சொல்லுங்க கௌதம், நீங்க எந்த ஒரு நண்பா? திடீர்னு கமாண்ட்ல காட்டாம போயிட்டு, ஸோ அதான் கட் பண்ணிட்டு மறுபடியும் வந்தேன். கௌதம் சொல்லுங்க, நீங்க எந்த ஊரு? சாப்பிட்டீங்களா நண்பா? என்னோட சேனல் மட்டும்தான் இப்படி அடிக்கடி லைவ் கமெண்ட்லாம் கட் ஆகி வருது நண்பர்களே, என்னதான் செய்யுன்னு தெரியல. சாரி, அதுக்காக நான் சாரி கேட்டுக்கொள்கிறேன் நண்பா. அந்த 6 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது நண்பா. அப்படியா? Super super. அப்படியா? ஆனால் சூப்பராக இருக்குண்ணா வீடியோ. ஆவடியா கௌதம்? Super super. ஆவடியில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எதில் எடுக்கீங்க நீங்கள்? மொபைல்லையா? மொபைலில் சவுண்டெல்லாம் கிளியராக இருக்கா? மைக் வாங்கி வச்சிருக்கீங்களா சகிர்னா? ஆடியோ வந்து பயங்கரமாக இருக்கணும், அப்படின்னா தான் மக்கள் வந்து பார்ப்பாங்க பார்த்துக்கிடுங்க வீடியோவில். ஸோ அதனால் ஆடியோ கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. ஓகேவாண்ணா? கௌதம் சொல்லுங்கள், ஆவடியில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நண்பா? ஆவடிக்கு நாங்கள் ஒரே இருக்கா படம் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். என்ன படம்? காஞ்சனா. காஞ்சனா 2 பார்க்கறதுக்கு வந்தோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க நண்பா? வீடியோ எடுத்துட்டு நான் இதில் தான் எடுக்கேன், மொபைலில் தான் எடுக்கேன். அண்ணா வணக்கம். வாமா பவி வணக்கம். வணக்கம் பவிமா, வணக்கம் வணக்கம். ஏன் பவி லேட் ஆயிட்டு எங்க போனேன்? நான் கோயில் நிற்கிறேன். சூப்பர் சூப்பர்மா, நல்லா கும்பிடு, அண்ணனுக்கும் சேர்த்து கும்பிடு. 10 மணிக்கு வரேன். ஓகேம்மா, சூப்பர்மா. அண்ணனுக்காக வேண்டுமா? ஒரு புண்ணு ஆறவே மாட்டேங்குது. எனக்கு டென்ஷனா ஏன் செய்யணும்னு தெரியல. உங்களுக்கும் சொல்ல வந்தேன். ஓகே ஓகே ஓகே, நல்லா ஜாமியாக கும்பிடு, எனக்கும் சேர்த்து கும்பிடு. ஒரு புண்ணு ஆறவே மாட்டேங்குமா. ஓகேவாம்மா, சீக்கிரம் குணமடைய வாழ்த்துக்கள் சொல்லுமா. சப்பரம் இடைக்கு. அப்படியா? சூப்பர் சூப்பர், நல்லா சாமியை கும்பிடு. 10 மணிக்கு வா. ஓகேவாம்மா, டாட்டா. போயிட்டு வாம்மா பவிமா, போயிட்டா. ஓகேண்ணா, பாய். ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம் வந்தது. டாட்டா. அண்ணனுக்கும் சேர்த்து கும்பிட்டுக்க. இரவு வரேன். கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே பாய். கௌதம், உங்களுக்கு லைவ் தெரியல சொல்ல வந்தேன். லைவ் தெரியல சொல்ல வந்தேன் நண்பா. அதுக்குத்தான் நீங்க என்ன பண்றீங்க சொன்னேன். வாங்க வணக்கம் செல்லத்திறனே. ஏன்னா நான் ஒன்றும் பண்ணலை, அதுவே கட்டாயி கட்டாயி போயிருக்கு. அதான் மறுபடியும் வந்தேன். சரி நம்ம இடையில போயிட்டோமே. கௌதம் சொல்லுங்க, உங்களுக்கு என்னதுன்னா கௌதம்? இவங்க யார்? கூகுள். வணக்கம் ஜலத்தரனே. ஹாய் ஜலத்தரனே, ரொம்ப நாள் ஆளக்கானம். என்னடா உடம்பு சரியில்லையாடா? சகிரண்ணா வாங்க வணக்கம். என்னாச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா சகிரண்ணா? குக்கிங் செஃப் வணக்கம், சொல்லுங்கள், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எந்த ஊர் நீங்க? சகிர்னா சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? ஆளே காணோம், ஒரே பிஸி ஆயிட்டீங்களா சகிர்னா? சகிர்னா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆளே வர மாட்டேங்கிறீங்களே ஏன்? நலம் செல்லத்துரை நண்பா, நலமா செல்லத்துரை நண்பா. செல்லத்துறண்ணா நல்ல மழையாமே உங்க ஊர்ல? சாப்பிட்டேன் நண்பா. சாப்பிட்டீங்களா? சூப்பர் மச்சான். கவி வந்து 10 மணிக்கு தான் வராப்லையாம், சப்பரம் தூக்கிட்டு இருக்காங்களாம், அதனால 10 மணிக்கு வரேன் இன்னைக்கு. சகீர் நான் நலம், நீங்கள் நலமா? வாட்டர் லெவன் சேனல் இனிமைய தங்க தமிழ் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. வாட்டர் மெலன் வேர்ல்டு என்னது? வாட்டர் வேர்ல்டு வணக்கம். சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கை போட்டு விடுங்க. நலமா? நலம் செல்லத்துரை. லைக்கை போட்டு விடுங்க. வாட்டர் வால்டர் வேல்டு சப்னர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கை போட்டு விடுங்க. செல்லத்துறண்ணா என்னாச்சுண்ணே? 2 நாள் ஆளை காணோம். தம்பி கேட்க தம்பிகிட்ட பதில் சொல்ல முடியுங்க. என்னாச்சு? கோவத்தில் இருக்கியானே செல்லத்துறண்ணா? பகீர் சகோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் லைக்கு போட்டேன் நண்பா. சூப்பர்ண்ணா, நீங்கள் தான் போட்டீங்களா? சூப்பர். சகிர்ண்ணா என்ன ஏன்ட்ட பேச மாட்டீங்களா? நான் லைக்கு போட்டுட்டு போட மாட்டேன். <laughs> ஏனே ஏனே கோவத்தில் இருக்க என் மேலே? என்ன செஞ்சேன் தம்பி? ஒன்றுமே பண்ணலையே. நான் டெய்லி செல்லத்துறேன்னா ஆளை காணோம் காணோம் தேடிக்கிட்டு இருக்கேன். வந்து ஏன்ட்ட கேட்க மாட்டேங்க. என்னண்ணே இன்னைக்கு மீன் குழம்பு. ஏன்டா பேச முடியல செல்லத்துறேன்னா அப்படின்னா? போங்க, நான் தம்பி ஒன்றுமே செய்யலையே உங்களுக்கு. எனக்கு என் மேல என்ன கோபம் சொல்லுங்க செல்லத்துறனே, சொல்லுங்க சொல்லுங்கள். நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறதே. செல்லத்துறனா அன்பா பாவம் செல்லத்துறங்க பேசுங்க. அவரு தான் பேச மாட்டேங்காரன். நான் டெய்லி செல்லத்துறேன் இப்படி மத்தியானமும் கேட்க நைட்டும் கேட்க. அவருக்கு வந்து என்னோட அன்பு அவருக்கு தெரிய மாட்டேங்குது. அவர் வந்து என் மேல கோச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் 2 நாள் ஆளை காணாம ஒருவேளை உடம்பு எதுவும் சரியில்லையான்னு கேட்க அவர் ஏன்ட்ட பேச மாட்டார். உங்கள்கிட்ட தான் பேசுவாப்லையா. செல்லத்துரை நண்பா போயிட்டாருன்னு நினைக்கிறேன். எங்கே போனீங்க? அவர் ஆளை காணோம், நான் போயிட்டார். புதுசா வாட்டர் மெலன் குக்கிங் தீ உனக்குண்டு அவர் போயிட்டாரு. நான் 2 நாளாக நேரத்துடன் தூங்கி விட்டேன். அதனால் லைவ் வர முடியவில்லை. நமக்கு சாப்பாடு எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு தூரம் தூக்கமும் முக்கியம். சூப்பர்ண்ணா செல்லத்துரை, நல்லா தூங்குங்கண்ணா. நான் உங்களுக்கு லைக்கு சப்ஸ்கிரைபுக்கு எதுக்கு பண்ண வேண்டும்? பண்ணாதீங்க அப்படின்னா. சூப்பர், நல்ல முடிவு. நான் இந்த லைவ் ஓனரோட கோவம் எதுக்குண்ணா? ஏன்னா கோவம்? ஆமா செல்லத்துரை நண்பா, எதுக்கு கோவம்? அப்போ சோறு முக்கியம் இல்லையா?
நடராஜனே வாங்க, வணக்கம். என்ன ஆளே காணோம், எங்க போனீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? லைக்கை போட்டு விட்டேன். நடராஜனா செல்லத்தரன் ஏன் கோவத்துல இருக்கீங்க? தம்பி உடம்பு எப்படி இருக்கு? உடம்பு ரொம்ப மோசமாயிட்டே போகுது. ஒரு புண்ணு ஒன்று ஆறவே மாட்டேங்குது. எனக்கு என்னன்னே தெரியல. ஒரு 1.5 வருஷமா ஒரு புண்ணு இருக்குண்ணே, எனக்கு ஆறவே மாட்டேங்குது. அதனாலேயே காய்ச்சல் அது இதுன்னு வந்துடுது. தம்பி ஓவர் ஃபீலிங், தம்பி ஓவர் ஃபீல், ஓவர் பிஸியா? Okay okay. ஏன் வேலை இருந்தால் வேலையை பாருங்க நடராஜனே, அதான் ரொம்ப முக்கியம். இதற்கான பதிலை நீங்கள் சொன்னாதான் தரணும், சொல்லியே தரணுமா? ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னேன், நீங்கள் பண்ண மாட்டேன்ட்டீங்க. ஹாய் நடராஜன், வாங்க வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்னா நான் என்ன பண்ணேன்? நமக்கு சோறை விட உடம்பு முக்கியம். ஆமாம், ரொம்ப முக்கியம். கரெக்டு. லைக்கு போட்டாச்சு. செல்லத்தரன் என்னென்ன கோவம் தம்பிட்ட சொல்லுனே. ஹாய் ஹுசேன் ஜி வணக்கம். தம்பி சாரி கேட்டுக்கிறேன், என்ன கோபம்? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? செல்லத்தரனை சொல்லுனே. நான் என்ன பண்ணேன் உங்களுக்கு? ஒன்றுமே பண்ணலனே. ஏனே என் மேலே கோபப்படுற? எனக்கே பாருங்க உடம்பு சரியில்லாம என்ன என்ன செய்யனே ஒன்றும் உடம்பு மாட்டேங்குது. ஒரு புண்ணு ஒன்று ரொம்ப நாளாக இருக்கு, ஆறே மாட்டேங்குது. அஞ்சா சிங்கம் மருது மாட்டேன்னா வாங்க வாங்க வேண்டேன்னா. வணக்கம் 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 தோழரே வணக்கம். ஏன்னா எங்கனே போனீங்க அஞ்சா சிங்கானே? ஆளே காணோம். அப்பப்போ வாங்க, ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் சேனலுக்கு வந்து போங்கண்ணே. லைக் போட்டீங்கன்னா லைக் நம்பர் 6 சூப்பர்ண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா அஞ்சா சிங்கானே? இப்போ எப்படி அரசியல் எப்படி போயிட்டு இருக்கு? என்ன செய்வது நண்பா? ஆமாம், எனக்கு ஒரு புண்ணு ஆறே மாட்டேங்குது சார். உட்கார முடிய மாட்டேங்குது. உட்காந்தா வலிக்கு, உட்காந்தா குறுக்கில் வலிக்கா புண்ணில் வலிக்கானே ஒன்றும் தெரியாம மாட்டேங்குது. ரொம்ப பாடாக படுத்திக்கிட்டு நானும் எத்தனையோ டாக்டர்கிட்ட போயிட்டேன், எவ்வளவோ செலவு பண்ணிட்டேன். கொஞ்சம் வேலை இருந்துச்சு காரணத்தால் வர முடியவில்லை. சூப்பர்ண்ணா. அரசியல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நான் யாருடன் போகவும் இல்லை. ஓ ஓகேண்ணா. சிலதுண்ணே தம்பி எதுவும் தப்பு பண்ணியிருந்தா இதில் ஆழ்வர் லைவுக்கு பேதி எடுக்க ஆரம்பிச்சு விட்டது. நன்றி. என்ன 10 மணிக்கு வருவாங்க. நான் மாட்டேன், செல்லவில்லை, சொல்லவில்லை. உங்களுக்கு பண்ணணும்னா கடவுள் வேண்டுகிறேன் நண்பா. சூப்பர் தான், கண்டிப்பான. உட்காரவே முடிய மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப வலிக்குது. நண்பர்களே ஏற்கனவே சுத்துது, இப்போ சுத்த ஆரம்பிட்டேன். நண்பர்களே சாரி, ஒரே வெட்டா வெட்டிட்டு கிடக்கு, எதுக்குன்னே தெரியல. நண்பர்களே சாரி, ஒரே வெட்டா வெட்டிட்டு கிடக்கு, எதுக்குன்னே தெரியல. எல்லாரும் இருக்கீங்களா நண்பர்களே? வால்டர் மேலன் நண்பா, உங்க ஒரே சுத்த ஆரம்பிட்டு கமெண்ட்ல பண்ணுங்க பாப்பா, வருதா? ஹலோ செல்லத்துறேன்.
ஹலோ, ஆட்கள் வரும்போது இது வர மாட்டேங்குது, எரிச்சலாக இருக்கு நண்பர்களே. இப்படிதான் கட்டாய் கட்டாய் போயிருது. கமாண்டில் வருதா? ஆ வருது வருது. Okay okay. Water மெலன்னே தப்பாக நினைக்காதீங்கண்ணே, உங்களால் முடிஞ்சால் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஏதோ நம்ம சேனலுக்கு வந்தீங்க, அதனால் உங்களை சொன்னேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாண்ணா. ஓகேவாண்ணா? நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் சேனலுக்கு வாங்க. ஓகேவா? நல்லா ஜாலியாக பேசுங்க, சந்தோஷமாக இருங்க. ஓகே, மற்றபடியெல்லாம் உங்களோட விருப்பம் தானா. ஹாய் சார் எல்லாத்திருந்தே வணக்கம். உங்கள் லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. கடைசி வரைக்கும் நீங்கள் காரணத்தை சொல்ல மாட்டீங்க. எனக்கு காரணமே எனக்கு தெரியாதுண்ணே, சாரிண்ணே. ஹலோ செல்லத்தரனே வாணே. இங்கே டவர் சுத்த ஆரம்பிச்சுட்டு நெட்டு கரெக்டாக இருக்கா? லைவ் நல்லா ஓடுதா? சுத்துதா? செல்லத்தரனே கரெக்டாக இருக்கா லைவு? செல்லத்தரனே ஓகேவா? கரெக்டாக இருக்கா? உங்களுக்கு லைவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. கடைசி வரைக்கும் நீங்கள் காரணத்தை சொல்ல மாட்டீங்க. என்னன்னே காரணம் சொல்லுங்கண்ணே. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எந்த ஊர்ண்ணா நீங்கள்? வாட்டர் அண்ணா உங்களுக்கு எந்த ஊர் சொல்லுங்க. சாப்பிட்டீங்களாண்ணா? சொல்லுங்கள். காரணம் என்னுடைய முன்னேற்றத்திற்கு உங்களுடைய லைக்கு சப்ஸ்கிரைப் தேவை. காரணம் என்னுடைய முன்னேற்றத்திற்காக உங்களுக்கு லைக் சப்ஸ்கிரைப் தேவை. <laughs> அதை மாற்றி சொல்லாதீங்க. என்னோட முன்னேற்றத்துக்காக சப்ஸ்கிரைபும் லைக்கும் தேவைண்ணே. அதுதான் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட நட்பு எனக்கு தேவைன்னு சொல்லலாம், அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக இருக்கா? சூப்பர்ண்ணா. நான் மதுரை. சூப்பர்ண்ணா, வாங்க. மதுரையில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா? செல்லதர்ண்ணா ஓகேண்ணா, சூப்பர். மதுரையில் என்ன பண்ணிட்டு? மதுரையில் நம்ம நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க. நீங்கள் இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க. வாங்க, வணக்கம். நம்ம சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. ஓகேவாண்ணா? நான் அமெரிக்கா. எங்கள் செல்லத்திறனா இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து ஸ்ரீலங்கால இருந்து வராங்கண்ணா. மூன்றாவது வாரம். வணக்கம் நண்பா, வணக்கம் வணக்கம். நாளைக்கு பங்குனி உத்தரம் 1. இந்த நாளில் நீங்கள் உங்கள் அன்பு குடும்பத்தாரும் எல்லோரும் நலமும் வளமும் பெற்று வாழ்க வளமுடன். சூப்பர்ண்ணா. நம்ம சேனலுக்கு வர்ற அனைவருக்கும் பங்குனி உத்தர நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே, அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். சூப்பர்ண்ணா. அவதாரணே வணக்கம். சாப்பிட்டீங்களா இல்லையா நண்பா? லைவ் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க பேசலாம்.
அப்பப்போ ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் நண்பர்கள் எல்லாரும் வாங்க. உங்களால் முடிஞ்ச கமெண்ட்டுகளை வந்து போடுங்க நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நன்றிகள். ஓகே, நன்றி. சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப சந்தோஷம். டாட்டா. செல்லத்துறண்ணே சொல்லுண்ணே. மீண்டும் சந்திப்போம். ஏன் நீங்களும் போக போறீங்களா செல்லத்துறண்ணே? ஏண்ணே, மணி 9 தானே, ஒரு கால் மணி நேரம் இருந்துட்டு போனேன் செல்லத்துறண்ணே. ஒரு கால் மணி நேரம் இருந்தேன். ஏனே போக போற? 10 மணிக்கு வருவீங்களா செல்லத்துறண்ணே? செல்லத்துறண்ணா 10 மணிக்கு வருவீங்களா? ஹலோ வாட்டர் மெலண்ணே. ஹலோ மதுரக்காரண்ணா. ஹலோ மதுரக்காரண்ணா. செல்லத்துறேன். ஐயோ, எல்லாரும் தேட்டிங்களா? நண்பர்களே, அன்பு சொந்தங்களே, அருமை சகோதரர்களே, வாங்கள் வாங்கள் வாங்கள். செல்லத்துறனா 10 மணிக்கு வருவியானே? வாங்க. வாமா கவிதா வணக்கம் வணக்கம். அண்ணா அண்ணா ஹாய் வணக்கம். வாணா சாப்பிட்டாச்சாமா? 10 மணிக்கு முடிந்தால் வருகிறேன். என் நாளைக்கு ஒரு பயணம் போக இருக்கேன். ஓகே ஓகேண்ணா, உங்கள் பயணம் இனிதே நிறைவேறட்டும், நல்லபடியாக இருக்கட்டும். தகர்ண்ணா சிலதர்ண்ணா நல்லபடியாக போயிட்டு வாங்க. 10 மணிக்கு முடிஞ்சால் வாங்க. வாங்க சொல்லுங்க அண்ணா. மதுரையில் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்க. கவிதா சாப்பிட்டாச்சா? லைக் போட்டியாம்மா? Thank you thank you. என்னது இனிமே தானா? இனிமே தான் சாப்பிட முடியாமா? சூப்பர்மா. நீ 10 மணிக்கு வாமா. ஓகேவா? கவிதா வணக்கம், கவிதா வணக்கம். நம்ம செல்லத்துறனை சொல்கிறாப்புல. அண்ணா வாட்டர் மெலனா மதுரையில் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள். கவிதா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் சாப்பிடலையாமண்ணா செல்லத்துறவன், இனிமேல் தான் சாப்பிடுவாங்களாம். துரையண்ணா வணக்கம், துரையண்ணா வணக்கம். மதுரையில் நான் கொரியர் ஒர்க் பண்ணி இருக்கிறேன். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. உங்கள் கொரியர் வேலை மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள்ண்ணா. நல்லா உங்கள் வேலையை தொடருங்கள். ஃப்ரீயாக இருக்க மாதிரிலாம் நம்ம சேனலுக்கு வாங்கண்ணா. ஓகேவாண்ணா? நம்ம சேனலில் 3 மணிக்கு லைவ் வர்றோம், இரவு 8 மணிக்கு வர்றோம், 10 மணிக்கு வர்றோம். எந்த டைமில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ வாங்கலாம். ஓகேவாண்ணா? வேலை இருக்கும்போது வேலையை பாருங்கள், ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி விடுங்க. ஓகேவாண்ணா?
எனக்கு ஒரு புண்ணு இருக்கு நண்பர்களே, ஆறவே மாட்டேங்குது. ஏதாட்டும் மருந்து இருந்தால் சொல்லுங்க. நானும் எத்தனையோ மருந்துகள் போட்டு விட்டேன், ஆறவே மாட்டேங்குது. இல்லை அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? கவிதா, நான் இன்னும் சாப்பிடவில்லை. சூப்பர். ஆமாம், இனிமேல் தான் சாப்பிட வேண்டும். சூப்பர்ண்ணா. என்ன சாப்பாடு செல்லத்தரண்ணா இன்னைக்கு நைட்டு? என்ன ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷல் சாப்பாடு சொல்லுங்கள். ஓகே அண்ணா, ஓகே ஓகே ஓகே. உங்கள் சேனலுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன் சார். ஓகேண்ணா, ஓகேண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை சேனலுக்கு வரவேற்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நானும் உங்கள் சேனல் வந்து பார்க்கேன். ஓகேண்ணா, நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்களாண்ணா? நீங்கள் கமெண்டில் வந்து ஒரு கமெண்டில் வாங்க, நான் உங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேவாண்ணா? ஆமாம், ஃப்ரீயாக இருக்கும்போது நானும் வந்து பார்க்கேன் உங்கள் சேனலை. நீங்கள் நம்ம சேனலில் வந்து கமெண்டில் வாங்க, நானும் வரேன். ஓகேவாண்ணா? வாட்டர் மோகண்ணா சூப்பர். Water world. Okay சிலதரனே. ஏவா குறுக்கு வலிக்க ஆரம்பிட்டு. எதுக்கு தான் அந்த குறுக்கு இப்படி வலிக்குன்னு எனக்கு தெரியல. புண்ணு வலிக்குதா இல்லை குறுக்கு வலிக்குதானே ஒன்றும் புரிய மாட்டேங்குது எனக்கு. கவிதா, உங்கள் ஊரில் மழையா வெயிலா? சில தருணம் உங்க ஊர்ல சரியான மழையாம? ஆமா, உங்க ஊர்ல பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்கா. நேற்று கேள்விப்பட்டேன். நேற்று ஒருத்தர் வந்தாரு, கண்டிக்கார் ஒருத்தர் வந்தாரு ஸ்ரீலங்கால இருந்து. அவர்கிட்ட கேட்டேன், ஃபுல்லா மழையாம? வெயில் தான் அடிக்க அண்ணா. சூப்பர். கவிதா, உங்களுக்கு ஊரில் மழையா வெயிலா? வெயில் தான் அடிக்க செல்லத்தருணே. செல்லத்தருணா, உங்க ஊர்ல ஃபுல்லா மழை தான் நம்ம கேள்விப்பட்டேன். பயங்கர மழைன்னு கேள்விப்பட்டேனே. ஹலோ கவிதா செல்லத்தரனா இருக்கியானே? ரெண்டு பேரும் சாப்பிட்டு வருவோமா? ஆமாம், இப்பயும் மழை தான் வந்து கொண்டிருக்கிறது. சூப்பர்ண்ணா. இன்னைக்கு என்ன சாப்பாடு செல்லத்தரனே? எங்கள் ஊர்லேயும் மழை வருது பார்த்துக்கிடுங்க. லேஸ் லேஸாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு மழை. அப்பப்போ வருது போகுது. மனோஜ், வேப்பிலை கொழுந்த அரைத்து குடியுங்கள். அது புண்ணில் தடவுங்கள். தேங்காய் எண்ணெயில் கலந்து புண்ணில் தடவுங்கள். புண்ணு சரியாகிவிடும். வேப்பிலையை கொழுந்து அரைத்து குடிக்கணுமா? எப்போ குடிக்கணும் வேப்பிலைய? காலையிலையா சாயந்தரமா? சகிர்னா சொல்லுங்கண்ணா. வணக்கம். செல்லத்தரண்ணே சொல்லுங்க. வணக்கம். ஹாய் செல்லத்தரண்ணே. கடை கூட மாவு இருக்கா பாரு. எல்லாம் ஒரு பாக்கெட் மாவு வாங்கிட்டு வா. எவ்வளோ ஒரு பாக்கெட்டா? ஆ, அவனை ஒரு பாக்கெட் மாவும் பால் வாங்கிட்டு வா. அப்படியே பால் வாங்கலல்ல. இந்தா. அண்ணா எங்க வீட்டில் சாப்பாடு சன்னா மசாலாவா? சூப்பர்மா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் சன்னா மசாலா. ஆனால் எப்போ வேப்பிலையை குடிக்கணும்? காலையில் குடிக்கணுமா சாயந்தரம் குடிக்கணுமா சொல்லுங்க. சோறு சோயா, சோயாவும் சோயா பீன்ஸுமா? சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. சிலதர்ண்ணா மழைக்கு ஏற்ற மாதிரி இது நல்லா சுட சுட சாப்பிடுங்க. மழையில வெளியில் போகாதீங்க, காய்ச்சல் கீச்சல் வந்துடுறாங்க சிலதர்ண்ணே. ஓகே அண்ணா, பாய் பாய். ஓகே, போயிட்டு வாங்க. கவிதா 10 மணிக்கு முடிஞ்சா வாங்க, ஓகேவா?
வாங்க அண்ணா வாங்க. 10 மணிக்கு கண்டிப்பாக வந்துருங்க நண்பர்களே, செல்லக்குட்டிகளே வாங்க. செல்லத்துறனே சொல்லுண்ணே, அப்புறம் நம்மளும் கிளம்புவோமா? காலையில் வெறும் வயிற்றிலே குடிக்கணும். சூப்பர். வெறும் வயிற்றுல குடிச்சிருவோம். வேப்பழம் ஜூஸு. ஓகேண்ணே, நான் குடிச்சு பார்க்கேன். கண்டிப்பாக குடிச்சு பார்க்கேன். புண்ணு ஆறுதான்னு பார்ப்போம். எனக்கு இப்போ தூக்கம் வந்துட்டு நான் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறேன். ஓகேண்ணே, குட் நைட்ண்ணே. செல்லத்துறேன், 10 மணிக்கு முடிஞ்சா வாண்ணே. போயிட்டு வாண்ணே. டாடா, குட் நைட். நாளைய பொழுது நல்லா நடக்கட்டும். 10 மணிக்கு முடிஞ்சா வாங்க. ஓகே வாட்டர் மலர்ண்ணே, நான் காலையிலேருந்து நாளையிலேருந்து அந்த வேப்பிலையை குடிச்சு பார்க்கேன், எப்படி இருக்குன்னு பார்க்கேன். புண்ணு ஆறுச்சுன்னா ரொம்ப ரொம்ப நன்றியாக இருக்கும். ஏன்னா ஒரு 1.5 வருஷமாக அந்த புண்ணு எனக்கு ஆறவே மாட்டேங்குது, எரிச்சலாக இருக்குது. அதனால் காலையில் ஓகே நண்பர்களே, சில தருணா போயிட்டு வாண்ணே, வாட்டர் மலர்னா போயிட்டு வாங்க. டாட்டா. ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் சேனலுக்கு வாங்க. நானும் சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்பிட்டு 10 மணிக்கு ஃப்ரீயாக இருந்தால் வாங்க. ஓகே வேணா அண்ணா இருக்கீங்களா? காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். கண்டிப்பாக நான் வெறும் வயிற்றில் கண்டிப்பாக குடிச்சு பார்க்கறேன். வெறும் வயிற்று ஒரு எவ்வளோ நாள் குடிக்கணும்? ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு வாரம் குடித்தா போதுமா? உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி, நன்றி. ஓகேண்ணே, போயிட்டு வாங்க. டாடா. மீண்டும் சந்திப்போம். நான் ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் வாங்க. நான் welcome back சொல்லிட்டு கிளம்புறேன் நண்பர்களே. ஓகே, சாப்பிடணும், புண்ணு வேற வலிக்குது நண்பர்களே. Welcome back Mallika TV YouTube channel. உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடி நண்பர்களே. நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஃபாலோ பண்ணாதான் ஃபாலோ பண்ணிவிடுங்க. <laughs> செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்கு, இன்ஸ்டா ஐடி இருக்கு. பவிமா வாமா. செல்வ பெருமாள் சார் ஃபாலோ பண்ணாதான் ஃபாலோ பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே. பவி சொல்லுமா. பாய் அண்ணா, பாய்.
வாய் போடையா வந்தியா? சரி டாடா, 10 மணிக்கு வா. ஓகே ஓகே, 10 மணிக்கு வாமா. Tata, bye bye, good night, bye.